சிற்றுண்டிகள் போன்றவற்றை வழங்கி தன்னுடைய பங்களிப்பையும் எங்களுக்கு நல்கியிருக்கிறார்கள். அவர்கள்
இது என்ன பட்டம்? ஆ காக்கா. இப்போ பாருங்க, இதில் இந்த மணிக்கூட்டு பட்டம் வந்து இப்போ ஏறி பறக்குது.
இந்த கடற்கரையிலே அனைவரும் விளையாடிக் கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய பாதுகாப்புகளை முன்பங்கிக் கொள்ள வேண்டும்.
இதே பட்டம் வந்துட்டு மணிக்கூட்டு பட்டம் இப்போ வந்துட்டு ஏற போகுது. என்னடா பட்டம் பார்க்க வந்துட்டு எல்லாரும் களைச்சி போய் இருக்கணும் இப்போ இதுகளில் ஆக்களை பாருங்க. இதில் பாருங்க, ரெண்டு சின்ன தங்கச்சியாக்கள் மன கடற்கரையில் என்ன எல்லாம் செய்து விளையாடினோம் வந்து. வணக்கம் ராவலே, நீங்கள் இந்த முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் முல்லைத்தீவு மக்கள் வந்து முதல் முதல் பட்ட திருவிழா செய்யணும். சிறப்பாக இருக்குது. இவ்வளவு எங்கள்ட உறவுகள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கு இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அதாவது இந்த உறவுகள் என்ன பின்தொடர்றீங்க, மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த காணொலியை பார்த்து நீங்கள் மற எனக்கு உங்களோட ஆதரவு தருவீங்க நம்புறேன். அதே மாதிரி எங்கள் முல்லைத்தீவு மக்களோட முயற்சிக்கும் ஒரு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க நம்பி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்த்துக்கணும். கடற்கரையை பாருங்க, கடற்கரை ஃபுல்லாகவே வந்து எங்கள் மக்களால் நிரம்பி இருக்குது. ஃபுல்லாகவே வந்து மக்கள் கூட்டம் அவ்வளோத்துக்கு கூட்டமாயிட்டு இன்னும் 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 ஆட்கள் கூடுமா மக்கள் கூட்டம்.
பாருங்க இவ்வளோ சனமண்டு.
இப்போ வானத்தில் பாருங்க, விசித்திர பட்டங்கள் வந்து பறக்க விழுக்கிட்டு கொண்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ வந்து கிட்டார் பட்டமும் எங்களுடைய சதுர பெட்டி பட்டமும் பறக்குது. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு மிதவையில் ஒருத்தர் மிதந்து போகிற மாதிரி ஒரு பட்டம் இருக்குது. பாப்போம் உள்ள போய் ஃபுல்லாக.
அந்த அடிப்படையில் தான் அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இப்பொழுது அந்த சர்க்கரை கட்டியும் எறும்புகளும் பட்டம் நினைவில் எங்களுக்கு தந்திருக்கிறது. அந்த விடயத்தை, அந்த தொழிற்பொருளை முன்கொண்டு வந்தவர்களுக்கு இன்று இந்த ஏற்பாட்டுக்குழு சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு நிச்சயமாக நன்றி நன்றி நன்றி.
இந்த டெலிஃபோன் பட்டம் ஒன்று இருக்குது.
அன்புறவுகள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். இன்றைக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பட்ட திருவிழா எங்களுடைய முல்லைத்தீவு கடற்கரையிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஓடி ஆடி மகிழ்ந்து அமைதியாக நாங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கடற்கரை மணலிலே எத்தனையோ தியாகங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அத்தனை தியாகங்களையும் கொடையாக வழங்கிய இந்த முல்லைத்தீவு மண்ணிலே எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய அன்பு உறவுகளுடைய முயற்சியாலே இன்றைக்கு மாபெரும் பட்டத் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அருகிலே இருக்கின்ற வட்டுவாவல் கிராமத்தை சேர்ந்த பிரான்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பு சொந்தங்கள் இன்றைய இந்த பட்டத் திருவிழா நிகழ்வை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். எங்களுடைய ஆசிரிய அணியிலே மூத்தவராக இருக்கின்ற அண்ணன் குணநேசன் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய ஒரு கணித ஆசான் அவர்கள் இந்த நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எனக்கும் அவருக்கும் இடையிலான பந்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் பயிற்சி கலா கலாசாலையிலே நாங்கள் பயிற்சியை ஆரம்பிக்கிற அந்த நா அந்த காலத்திலே எங்களுடைய ஒரு மூத்த வழிகாட்டியாக அண்ணன் குணவா குணநேசன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவருடைய அந்த ஒழுங்குபடுத்தலும் சிந்தனையும் தான் இன்றைக்கு இந்த பட்ட திருவிழாவுடைய சிறப்பாக இருக்கிறது. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே நான் இரண்டாயிரம் ஆண்டிலே பயிற்சியில் வைத்துக் கொண்ட நான் ஒரு ஆசிரியனாக இன்றைக்கு ஒட்டுசுட்டான் மகாவித்யாவுடைய அதிபராக என்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். கல்வித்துறையிலாக இருந்தாலும் சரி அல்லது இப்படியான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, உயிருள்ள ஜீவன்களாக இருக்கிற எங்களுடைய குழந்தைகளை மகிழ்ச்சியாக உருவாக்க வேண்டும், அவர்களை வல்லமை உள்ளவர்களாக எங்களுடைய மண்ணுக்கு உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு நீங்கள் இந்த திடலை பார்க்கிற பொழுது எங்களுக்கு எங்களை அறியாமலே ஒரு புத்தெழுச்சி அல்லது பூரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குழந்தைகள் வெள்ளம் திரண்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக பெற்றோர்கள் ஓடித் திரிகிறார்கள். உண்மையிலேயே நிலையான வாழ்க்கையினுடைய பலமாக இருப்பது மகிழ்ச்சியாக மனிதர்கள் வாழுகின்ற அந்த ஒன்றுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல விடயங்களை இழந்த மனிதர்களாக, ஒன்றுமில்லாத மனிதர்களாக ஒரு பதினைந்து ஆண்டின் முன்னர் மீண்டும் எழுந்து வாழ்வதற்காக முயற்சித்த ஒரு மக்கள் தொகுதியினுடைய அடையாளமாக இருக்கிறோம். ஒன்றுமில்லாத மனிதர்களாக நாங்கள் இந்த வட்டுவாவல் பாலத்தை தாண்டி இந்த செட்டிகுளம் பகுதிக்கு நாங்கள் சென்ற பொழுது வருவோமா என்பது தெரியாமல் தான் நாங்கள் சென்று மீண்டும் வந்தவர்கள். ஆனால் முயற்சியின் காரணமாக இன்றைக்கு மீண்டும் எழுந்திருக்கிறோம். இந்த முல்லைத்தீவு நகரமும் இந்த கடற்கரையும் தமிழர்கள் வாழுகின்ற அத்தனை தேசமும் இன்றைக்கு ஒரு புத்தெழுச்சியோடு எழுவதற்கு காரணம் எங்களிடம் இருந்த அந்த நம்பிக்கை ஒன்று மட்டும்தான். அந்த நம்பிக்கையும் இங்கே இருக்கின்ற இந்த மக்களுடைய இந்த கூட்டுணர்வும் தான் இங்கே இருக்கிற இந்த குழந்தைகளுடைய உருவாக்கம் எழுச்சியாக இருக்கிறது. எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு எந்த புதிய விடயங்களை கண்டும் நாங்கள் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஆனால் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் எங்களுடைய தேசத்தை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் சிறப்பாக ஆக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரதானமான இலக்காக இருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அத்தனையும் எங்களிடம் இருந்தது. ஒரு சிறப்பான வாழ்க்கை எங்களிடம் இருந்தது. எதை பற்றி எதற்கும் அஞ்சாமல் எதை கண்டும் ஆச்சரியப்படாமல் இருந்தவர்கள் இன்றைக்கு சிறிய சிறிய விடயங்களை எல்லாவற்றையும் கண்டு ஆச்சரியப்படுகின்ற மனிதர்களாக மாற்றமுற்றிருக்கின்றோமா என்ற கேள்விகள் இருக்கிறது. இருந்தாலும் எங்களுடைய இளையவர்கள் சரியாக இந்த விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாக சேர்ந்து இளையவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக எங்களுடைய தேசத்தை, எங்களுடைய மனித வாழ்வை, எங்களுடைய விழுமியங்களை, எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையின் செல்நெறிகளை சரியாக கொண்டு செல்ல வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதனுடைய ஒரு கூட்டு உணர்வினுடைய கூட்டு எழுச்சியினுடைய வெளிப்பாடாகவும் நாங்கள் இன்றைய இந்த பட்ட திருவிழாவை நாங்கள் பார்க்கிறோம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மகிழ்ச்சி எங்களிடம் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை மனம் திறந்து நாங்கள் ஒற்றுமையாக கொண்டாட வேண்டும். ஒற்றுமையாக நாங்கள் ஓர் கொடியின் கீழ் நிற்கிற பொழுது இப்படிப்பட்ட மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கக்கூடிய நிறைவான வாழ்வும் எங்களுக்கு கிட்டும். இந்த குழந்தைகள் தான் எங்களுடைய எதிர்காலம். நாளைய தலைவர்களாக அவர்கள் உருவாக வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய வல்லமையை, இயற்கையின் இந்த சக்தியை, இந்த வானுடைய ஆற்றலை, இந்த காற்றினுடைய இயல்பை அத்தனையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியாக நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எது சரி எது பிழை என்பதனை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சரியாக சொல்லிக் கொடுப்பதனூடாக எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் சிறப்பிக்க முடியும். எனவே அத்தனையும் வைத்திருந்த மனிதர்கள் மீண்டும் அத்தனையும் பெற்றுக்கொள்கின்ற அத்தனைக்கும் சொந்தக்காரர்களாக நாங்கள் உருவாக வேண்டுமாக இருந்தால் இந்த குழ குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும். எங்களுடைய மனங்களிலே மாற்றம் உருவாக வேண்டும். அந்த மாற்றம் என்பது எல்லா மனிதர்களையும் ஒன்றாக சேர்த்து திரண்டெழுகின்ற அந்த ஓர் கொடியின்கள் நிற்கின்ற ஒற்றுமை திரட்சியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் பகிர்ந்து கொண்டு, நிச்சயமாக இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கிறது. இந்த கடற்கரையுடைய இருமிரங்கையும் பார்க்கிற பொழுது ஆனந்தம் மேலிடுகிறது. இந்த பிள்ளைகளுடைய இந்த மகிழ்ச்சியும் இந்த மனிதர்களுடைய இந்த மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் என்றைக்கும் எங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும். இந்த கடலும் அந்த வானும் இந்த காற்றும் என்றைக்கும் எங்களுக்கு வல்லமையை தந்து கொண்டு எங்களை சிறப்பாய் வாழ்வதற்காக முன்னகட்டி கொள்ள வேண்டும் என்று இந்த பஞ்சபூதங்களின் சாட்சியாக இந்த இடத்திலே நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் நாங்கள் இயற்கையோடு இணைந்து சமநிலையாக வாழுகின்ற பொழுது இயற்கை எங்களுக்கு வல்லையே வல்லமையை தரும் என்பது இந்த உலகத்தினுடைய நியதியாக இருக்கிறது. எனவே இந்த பஞ்சபூதத்தினுடைய சக்திகளை சரியாக புரிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை சரியாக வழிப்படுத்துவோம். அதற்கு காலம் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இப்போ பட்டம் விட வந்துட்டீங்களா? என்ன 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 தூரம் வேணுமா பட்டம் ஏற்றுறதுக்கு?
அதுக்கே அவசர அவசரமாக போயிட்டு வந்த நீங்கள் மாறிக்கொண்டு. எங்கண்ட உதவி அதிகாரி அவர்கள் இப்போ தண்டை பட்டத்தை ஏற்றுறதுக்கு வந்து நிற்கிறார்.
இந்த கடற்கரையிலே அலையோடு விளையாடிக் கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய பாதுகாப்புகளை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதே பட்டம் வந்துட்டு மணிக்கூட்டு பட்டம் இப்போ வந்துட்டு ஏறப்போகுது. மணிக்கூட்டு பட்டமும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ட திருவிழா மூன்று பதினைந்து மணிக்கு ஆரம்ப வாய்ப்பை எங்களுக்கான
எல்லா பட்டங்களும் அப்படி ஏறுதுன்றதை பார்ப்போம். இதே பட்டம் வந்து இப்போ ஏறிக்கொண்டிருக்குது.
அழகிய இந்த தருணத்திலே வளைந்து நாங்கள் இந்த காட்டிலே முல்லைத்தீவு கடற்கரையிலே அழகிய வர்ண ஜாலங்கள் சிறப்பாக வானத்திலே பறந்து கொள்வோம்.
இப்போ எங்கண்ட பிரதி அதிகார அதிகாரி அவர்கள் இப்போ தண்டை பட்டத்தை இதே பட்டம் கொண்டு ஏற்றி கொண்டிருக்கிறார்.
அதுபோலவே நாங்கள் உருவாகக்கூடிய இந்த
ஏன்னா காற்று அப்போ கொஞ்சம் கூடவா இருந்தது, இப்போ காற்று வந்து குறைவாக இருக்குது. ஆனால் அப்படி இருந்து ஏற்றி ஏற்றி ஏறிக்கொண்டிருப்படுது.
பட்ட திருவிழாவோடு தொடர்ந்து அன்புடன்
அடுத்த ஒரு பட்டம் ஆட்டோ பட்டம் இப்போ ஏற்றி கொண்டிருக்கிறோம். ஆட்டோ பட்டம் அதோட மணிக்கொடு பட்டம் ஏற்றப்படுது. இந்த பட்டங்களுக்கு பாருங்க, வால் இல்லாமல் ஏற்றப்படுது. ஆட்டோ பட்டம் ஏத்தினம். வானை அலங்கரிச்சு கொண்டிருக்கிற விசித்திர பட்டங்கள் எல்லாமே. இப்போ என்னன்னா காற்று கொஞ்சம் குறைவு, அதால் வந்து இப்போ பட்டம் ஆ கடலுக்கு அவ்வளோ கரையெல்லாம் நிற்கிது. இப்போ பாருங்க, இதில் இந்த மணிக்கூட்டு பட்டம் வந்து இப்போ ஏறி பறக்குது. கயிறினி விட விட ஏறி நிற்கும். ஆனால் இங்கே வெல்வெட்டுத்துற மாதிரி ஆ இன்னும் பெரிய பட்டங்கள் ஏற்றல, இன்தான் ஏற்றி உண்டாக்கிறேன்னு பார்ப்போம். இது என்ன பட்டம்? ஆ காக்கா வவால்.
நாளை வந்து பாடல் பொழுது நாளை நமதாக்கி கொண்டு இருப்பது பாடல்.
அப்போ ஏத்தல என்ன இதுதான் இது காக்கா வவால் பட்டமா? இப்போ ஏற்ற அவளுக்கிட்ட போயினோம்.
அந்த பாடல் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதில் ஒரு பட்டத்தை பாருங்க,
எங்களுடைய இந்த மண்டபத்தினுடைய ஒரு கரையிலே கடிகார பட்டம் ஒன்று மேலே பறந்து கொண்டிருக்கிறது. கடிகாரம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கடிகாரம் ஓடும் என் ஓடு என் பண்டைய அண்டை வீட்டு பொங்கலோடு என்று வாழ்க்கையை எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதனுடைய குறிகாட்டியாக இப்பொழுது கடிகார பட்டம் எழுந்து மெல்ல அசைந்து அசைந்து பறந்து கொண்டிருக்கிறது.
அசஞ்சு அசஞ்சு ஆடிக்கொண்டு நிற்குது. அங்கண்டா ஜோட்டே சமையல் வீடியோ தளபதி வந்திருக்கிறார். இப்ப ஓ ஒளிரா வெக்கப்படுறார்.
ஒளிகிறார்.
எத்தனை மணிக்கு வந்த நீங்களா இப்ப?
நல்ல பாட்டு போடுறான்.
ஓ நல்ல பாட்டு தான், அரோகரா தான். இதுல ஒரு பட்டம் இருக்கு. இது என்ன பட்டம் பண்ணி கண்ணா? இது என்ன பட்டம்? ஆ ஐசிங் கேட்காம இது இந்த பட்டம். முதல் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் ரெண்டாவது வீடியோவுக்கு எவ்வளோ ஆட்கள் வந்திருக்கணும்னு சொல்லி. அவ்வளோ ஃபுல் க்ரௌட் ஆகிடுது. இப்போ கடற்கரையே அப்படி நிரம்பி இருக்குது. பட்டங்கள் எல்லாம் மாறி மாறி காற்று குறைய ப ஏற்றி ஏற்றி ரக்கி கொண்டிருக்கணும். அதே மாதிரி இங்கால ஒரு பட்டம் ஒன்று பறந்து கொண்டு இருக்குது. ஆனால் உயர பறக்கலை இன்னும் இந்த பட்டம். இதில் இதில் பாருங்க தெரியும், ஆமை பட்டம்ங்கிறது வந்து விசித்திர பட்டங்கள் வானில் பறந்து அலங்கரித்து கொண்டிருக்குது.
போல் ஐந்தடக்கல் ஆற்றி எழுமையில் எழுமாய் படைப்பு என்பது ஐயன் வள்ளுவன் அவர்களுடைய வாய் வார்த்தை.
இதில் பாருங்க, ஆமை பட்டம் பறக்குது, அங்கே கிட்டார் பறக்குது, டெலிஃபோன் பறக்குது, பச்சை கலர் காட் பறக்கு, பச்சை கலர் காட்டு, இது சிவப்பு காட்டு இல்லை, பச்சை காட் பறக்குது.
மீண்டும் ஒரு முறை,
பச்சை காட்டு பறக்குதா?
ஓ அங்கால மற்றது இது மிதவை ஒன்று போகுது.
ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றி
எல்லாம் சும்மா அந்த மாதிரி கலர் இருக்கு.
முல்லைத்தீவு மக்களுக்கு காட்டுல முல்லைத்தீவு மக்களுக்கு காட்டுல ஒரு அன்பு இருக்கு.
எழுமையில் திருக்குறள். இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அது ஐயன் வள்ளுவன் அருளிய வாய் வார்த்தைகள்.
ஏன்னா எல்லாம் காட்டு காட்டா தான் பறக்குது.
இப்போ எங்கள்ட வன்னி விளக்கண்ட தலைவர் அங்கால வீடியோ ஷூட் பண்ண கொண்டு போய் கொண்டிருக்கிறார்.
அதுபோல நாங்கள் ஆமை என்றும் அரச
இப்போ பாருங்க, ஆமைன்ற தலை வெளியில வந்துருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்பொழுது தலை கொண்டிருக்கிறது.
அது பறக்க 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 தலை வந்து வெளியில வருமாம்.
நீங்கள் அந்த முயற்சிக்கு உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய கைகள் அதற்காக தட்டப்பட வேண்டும்.
நல்லா இருக்குது. விசித்திர பட்டங்கள்ன்றது ஏற்றுக்கொள்ளலாம்.
நன்றி.
சின்ன பிள்ளைகள்லாம் விளையாடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஆக கடற்கரை ஃபுல்லாகவே அப்போது இருந்த பார்த்தவங்களுக்கும் இப்போ பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆட்கள் கூட்டிட்டேன்னு ஃபுல்லாகவே.
பட்டத்திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இணைந்திருக்கிறோம். என்னுடைய அருகிலே இருப்பவர் தம்பி ஞானம் அவர்கள். இவரை நீங்கள் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாங்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டிருந்தோம்.
இங்கே கீழே இந்த சின்ன பிள்ளைகள்லாம் விளையாடி கொண்டிருக்கிறோம் ஓடி ஓடி.
இவர் வடமாராட்சியில் இருந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். இந்த பட்டத்திருவிழாவினுடைய பட்டங்கள் உருவாகுவதிலே பிரதானமான பங்கு அவருக்குரியது. எங்களுடைய துணுக்காய் கல்வி நிலையத்தினுடைய ஒரு முகாமைத்துவ உதவியாளராக இருந்து கொண்டு ஒரு சிறந்த பணியாற்றுகின்ற ஒரு
இந்த கடற்கரை எவ்வளவு துயரங்களை சந்திச்சாங்க இந்த கடற்கரை. அப்படிப்பட்ட கடற்கரையில் இன்றைக்கு வந்து மக்கள் சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் ஆறா வடவோட தான் வந்து அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறோம். ஒன்றும் செய்ய முடியாது.
நன்றி சொல்ல வேண்டி வந்து எங்களோடு பாராட்டிருக்கிறார்கள். உங்களுடைய அன்பையும்
இப்போ மேலே பாருங்க எவ்வளோ பட்டங்கள் ஏறி கொண்டிருக்கின்ற, இன்னும் பட்டங்கள் ஏற்றி கொண்டிருப்பினா என்ன காரணம்ட்டா எங்களுக்கு பஸ் இல்லை, அதால் நாங்கள் வந்து வெளுக்கடை போகிறோம். இப்போ எங்கண்ட பட்ட திருவிழா பார்க்குறதுக்கு எங்கண்ட சகோதரங்களும் வந்திருக்கணும், முஸ்லீம் சகோதரர்களும்.
வலு சேர்த்திருக்கிறோம்.
இதில் பாருங்க சின்ன பிள்ளைகள் காற்றுக்கு முட்டைகள் விட்டு விளையாடினோம்.
நிச்சயமாக அந்த வல்லமை எங்களுக்கான ஒரு
அடுத்த ஒரு பெரிய விசித்திர பட்டம் ஒன்று ஏற்றினோம்.
இன்னும் இன்னும் வல்லமையை சேர்க்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு சிற்றுண்டிகள் போன்றவற்றை வழங்கி தன்னுடைய பங்களிப்பையும் எங்களுக்கு நல்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பட்ட திருவிழா ஏற்பாட்டுக் குழு சார்பாக எங்களுடைய அதனை இணைத்து வந்தவர் திருவாளர் ராமன் ராமன் என்றால் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவருக்கான ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது. எங்களுடைய வீடுகளிலே நடைபெறுகின்ற அத்தனை
இதை பாருங்க, ஏணியில வந்து ஒரு ஆமை ஏறி போகிறது தான் இந்த பட்டத்தின் விசித்திர பட்டம். என்ன பிரச்சனை, காற்று கொஞ்சம் குறைவு மட்டும் மட்டும் அதால் வந்து ஏற்றுறது கொஞ்சம் இதாக இருக்குது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனையும் நீங்கள் கண்டுகளிக்க முடியும்.
எங்களோட உறவுகள் எவ்வளோ பேர் இங்கே பெரிய ரெண்டு முட்டை போகுது. எங்களோட எவ்வளோ உறவுகள் வந்து இருக்கணுமெண்டு பாருங்க. அதுக்கெல்லாம் பாட்டும் போடப்படுறதா தான் பிரச்சனை. கடற்கரை ஃபுல்லாகவே வந்து ஆக்களத்தான் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி எங்கண்ட முல்லைத்தீவு கடற்கரையில் பட்டங்களை ஏற்றுறது எப்படி இருக்குன்னு சொல்லி. வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்க. இப்போ பாருங்க, உங்களை பின்னுக்கு எங்களோட கேவிஆர் அண்ணன் மற்ற அங்கே தண்ணி உள்ள கண்ணு எல்லாரும் நிற்கிறேன்.